வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாவட்டம் பேரூர் தாலுகாவில் உள்ள மலை அடிவார கிராமங்களில் சட்டவிரோதமாக மண் எடுக்கும் பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையேல் மேற்கு தொடர்ச்சி மலையே காணாமல் போய்விடும் என உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. திருச்சி பஞ்சப்பூரில் பதினேழு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆம்னி பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதி வழங்கியது நகராட்சி நிர்வாகத்துறை. திருப்பத்தூர் மாவட்டம் பேருந்து நிலையத்தை tamilnadu சட்டமன்ற பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் KMDK பொதுச் செயலாளர் E R ereswaran M L A அவர்கள் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். கோயம்புத்தூர் மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் அறுபத்தி ஒன்று திருச்சி சாலை கள்ளிமடை பகுதியில் கூட்டு தூய்மை பணி நடைபெற்றது. அதில் மாநகராட்சி ஆணையாளர் திரு சிவகுரு பிரபாகரன் அவர்கள், துணை ஆணையாளர் சிவகுமார், உதவி ஆணையாளர் முத்துசாமி, உதவி பொறியாளர் ஜெகதீஸ்வரி, மாமன்ற உறுப்பினர்கள் எஸ் பாக்யம் தனபால், ஆதி மகேஸ்வரி, சுமித்ரா, அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். ஸ்ரீபெரும்புதூரில் கடந்த பனிரண்டு நாட்களாக போராடும் சாம்சங் ஊழியர்கள் பணிக்கு திரும்பாவிட்டால் போராட்டம் தொடங்கிய நாளிலிருந்து சம்பளம் பிடிக்கப்படும் என சாம்சங் நிறுவனம் எச்சரிக்கை. ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பினால் எந்த நடவடிக்கையும் இருக்காது என உறுதி. ஊதிய உயர்வு, எட்டு மணி நேர வேலை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் தொடர் போராட்டம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் tamilnadu சட்டமன்ற பேரவை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொது நிறுவனங்கள் குழு பல்வேறு இடங்களில் ஆய்வு பயணம் மேற்கொண்டதை தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் ஆய்வு மேற்கொண்டது சம்பந்தமாக பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் E R ereswaran M L A அவர்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடம் கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். திருச்சி அருகே அரசு ஏசி பேருந்தும் வாழைக்காய் ஏற்றி வந்த வேனும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து. சத்தியமங்கலம் பகுதியைச் சார்ந்த ஓட்டுநர் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதி. கோவை பதினெட்டாவது வார்டு பகுதியில் சிறப்பு தூய்மை பணி வெங்கடேஸ்வரா நகரில் வார்டு கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகளாக பணியாற்றிய ஐந்து பேரை நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் முர்மு உத்தரவு. இலங்கையின் ஒன்பதாவது அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.